அதோ அதோ சிட்டுக்குருவி பறக்குது, ஹாப்பியாக ஜாலியாக வாழுது. அதோ அதோ சிட்டுக்குருவி பறக்குது, ஹாப்பியாக ஜாலியாக வாழுது. கலர் கலரா ட்ரெஸ் போட்டு சுத்துது, எந்த கவலையுமே இல்லாம கத்துது. கலர் கலரா ட்ரெஸ் போட்டு சுத்துது, எந்த கவலையுமே இல்லாம கத்துது. Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy.
அணி அணியா எறும்பு கூட்டம்
நடக்குது,
உணவுக்காக கடினமாக
உழைக்குது. அணி அணியா எறும்பு கூட்டம் நடக்குது, உணவுக்காக உழைக்குது.
கடினமாக பெருமழை
வந்தாலும் கலக்கமில்ல, பெருங்காற்று வீசினாலும் பயமே இல்ல. பெருமழை வந்தாலும் கலக்கமில்ல, பெருங்காற்று வீசினாலும் பயமே இல்ல. Hey, don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy.
அழகாக உன்னை என்னை
படைச்சாரு, நாசியிலே சுவாசத்தை தந்தாரு. அழகாக உன்னை என்ன படைச்சாரு, நாசியிலே சுவாசத்தை தந்தாரு. என் வாழ்வை இயேசுவுக்கு கொடுத்து விட்டேன், நன்மையினால் இனி என்னை நடத்திடுவா. என் வாழ்வை இயேசுவுக்கு கொடுத்து விட்டேன், நன்மையினால் இனி என்னை நடத்திடுவா. Don't worry, don't worry, be happy. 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 சூப்பரோ super.
என்னய்யா பிராணி
கவனிக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச பவுடரை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. கை நீட்டுங்க பார்க்கலாம், நான் செய்யற மாதிரி செய்யுங்க. ஆ, இப்படி கேட்காதப்பா, இருக்கிறதே ஒன்று தான். அதை இப்படின்னா ஏன்னா கொஞ்சம் வேர்க்குரு பவுடர் தான். ஆ, உங்களுக்கு பிடிச்சதை என்ன செய்யுங்க, உங்க பக்கத்தில் பவுடராக இருக்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்தோடனே பவுடர் எடுத்தோடனே என்ன செய்வீங்க? ஆ, திறக்கிறீங்க. அப்புறம் என்ன செய்வீங்க? ஆ ஆ கொட்டுவீங்க. ஆமாம், கொட்டுவீங்க. கரெக்டாக சொல்ற மாதிரி கொட்டுவோம். என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? கொட்டுவீங்க. அப்புறம் என்ன செய்வீங்க சொல்லுங்க? ஆ, ரெண்டு கையில தேய்ப்பீங்க. அப்புறம் என்ன செய்வீங்க சொல்லுங்க? ஆ, மூஞ்சில அப்புவோம். ஆ, சரி, சூப்பர். இப்போ என்ன செய்யறேன்னா பவுடர் எடுத்துங்க. பவுடர் எடுத்து நான் செய்யற மாதிரியே சிக் சிக் பக் பக் ஆஹாஹா. ஆ, அங்க ஓட சொல்ல முகத்துல அப்படியே என்ன பண்ற?
கையை தூக்கி அப்படி.
நம்ம ஒண்ணு பண்ணா நீங்க ஒண்ணு பண்றீங்க. சரி, are you ready? Sick sick buck buck ஆஹாஹா. ஒரு பையன் அப்படி இல்லைப்பா, உன் முகத்துல போடு. புரிஞ்சுங்களா? பவுடர் எடுப்பீங்க, திறந்து என்ன செய்றீங்க? தட்டுறீங்க. அப்புறம் என்ன செய்றீங்க? அப்புறம் என்ன செய்றீங்க? ஆஹாஹான்னு முகத்துல என்ன செய்யணும்?
பசங்க தாங்க அருமையா செய்யறாங்க. லைஃப் டீம் தான் அருமையா செய்யறாங்க. இந்த டீம் எதுவுமே செய்யவே மாட்டேங்கிறாங்க.
அப்படிங்களா? சரி, பாசமா பார்த்துக்குங்க. நீங்க யாரை பார்க்கணும்? நீங்க லைவாய் டீமை பார்க்கணும். நீங்க இங்கே பார்க்க போய் தான் உங்களுக்கு மார்க்கே வர மாட்டேங்குது. ஆமா, எதிர் டீமை தான் கவனிக்கணும், செய்யறாங்களா செய்யலையான்னு. நீங்க என்ன பாஸ்டமா, நீங்க உங்க டீமே பார்த்துட்டு இருந்தா பாஸ்ட் கொட்டுறாரு. பாஸ்ட் பாக்குறது, அத பாஸ்ட் பாக்குறது லைவாய் டீம் மட்டும்தான். அப்படியே அவருக்கு ஒரு சைடு சுளுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே சேர கூட அப்படி போட்டுக்கார பாருங்க, அப்படியே திரும்ப மாட்டார். அனுபவம் அசைய மாதிரி இவர் திரும்ப கூட மாட்டார். அப்படியே திரும்பி என்ன பண்றாரு, அவங்க சரியில்லைங்க, அவங்க நல்லா பண்ணலைங்க அப்படின்றவாரு. ஆ, ஆமா, பார்க்கவே இல்லைங்க. அப்படி எப்பறம் எப்படி மார்க் போடுவாருங்க?
நான் பார்க்கவே இல்லையா?
ஆஹா ஆஹாஹா. பாருங்க, இந்த தம்பி பாருங்க, அங்க முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறான் லக்ஸா பார்த்து.
இந்த டீச்சர் செய்யவே மாட்டேங்கிறாங்கய்யா. இந்த டீச்சர் செய்யவே மாட்டேங்கிறாங்க.
ஆ, முகத்துல போடுங்க தயவுசெய்து, முகத்துல. சரிங்களா? பண்ணலாங்களா? Ready, start.
வாங்க வாங்க, பண்றீங்க.
Sick sick buck buck ஆஹாஹா. பாருங்க, இந்த தம்பி வாயிலே கொட்டிட்டான்.
இந்த டீச்சர் செய்யவே மாட்டேங்கிறாப்புல, குறைச்சிடலாம் மார்க்கு.
பாருங்க பாருங்க, பவுடரு முகத்துல போட சொன்னா அஹாஹான்னு சொல்லி வாய்க்குள்ளே போட்டான் அந்த தம்பி. ஒருத்தன் காதுல போட்டுட்டான் பவுடரை.
எல்லாரும் வந்தாங்க வந்தாங்க.
சரிங்களா? இங்க கவனிங்க, முகத்துல பவுடர் போடுறானா ஆஹாஹா அப்படி வாயை திறந்த மாதிரி வாய்க்குள்ள போயிடுச்சு பவுடர். ஒரு சில ஆஹாஹா அப்படின்னு சொல்லி காதுல போட்டுட்டான். ஒருத்தன் முதுகுல போய் ஓடுறான் பாக்க ஆஹா அப்படின்னு போட்டு அப்படியே ஓடுறாங்க. முகத்துல ஓடுற என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? சரி, இப்போ இந்த தம்பி இந்த தம்பிக்கு பவுடர் போடணும். பக்கத்துல அப்படி திரும்பிக்குங்க, அப்படி அப்படி அப்படி. அட அங்கிட்டா திரும்பாத, எப்படி திரும்ப? ஆ, ரெண்டு ரெண்டு பேரா திரும்பிக்கிங்க. அப்படியே லைட்டா திரும்பிக்கிங்க. ரெண்டு ரெண்டு பேரா இருக்கணும், ரெண்டு ரெண்டு பேரா. ஆ, இந்த தம்பி இந்த தம்பி நீங்க ரெண்டு பேரும் இப்படி பார்த்துருங்க. இப்படி திரும்பிக்கோ, இப்படி திரும்பிக்கோ. ஆ, நீங்க ரெண்டு பேரும் அப்படி இருங்க, நீங்க ரெண்டு பேரும் அப்படிதான். என்ன செய்யணும்? ரெண்டு ரெண்டு பேரா இருக்கணும். யாருக்கு ஆள் இல்லை? ரெண்டு ரெண்டு பேரா இருக்கீங்களா? யாருக்கு ஆள் இல்லையோ அவங்க ஒருத்தங்க கூட சேர்ந்துக்குங்க.
இங்க இங்க வா, இங்க வா, இங்க ஒருத்தர் இருக்கான். தம்பி நீ எந்திரி.
இங்க ஒரு தம்பி தான், அங்க ஒரு அங்க ஒரு அண்ணா இருக்கிற அப்படி. ஆ, அந்த அண்ணா கூட ஒருத்தர் நல்லா இருக்கு.
நீ உட்கார், நீ உட்கார், நீ.
ஆ, அப்படியே உட்காந்துக்குங்க. அப்புறம் வேற யாருக்குங்க? வேற யாருங்க? கரெக்டா? ஓகே, சரி, எல்லாரும் கரெக்டா இருக்கீங்களா? எல்லாம் கரெக்டா இருக்கீங்களா? ரெடி? சரி, இங்க கவனிங்க. உங்க மார்க் பார்க்காதீங்க, இங்க செய்யறத பார்த்தா தான் அந்த மார்க் போடுவோம். Ready, one two three start. Sick sick buck buck ஆஹா. Ready start. Sick sick buck buck ஆஹா. அட மாத்தி மாத்தி பவுடர் போடச்சுன்னா மறுபடியும் ஆஹா அப்படிங்கிற.
ஐயா
ஏப்பா எதுக்கு அந்த தம்பி சரியா போடாம மூக்கல போட்டான், வாயில போட்டான், காதுல போட்டுட்டான்.
இங்க பாருங்க, ஒருத்தர்
போன்னு வாயில போடு. ஓ இயேசுவின் நாமத்தினால் அப்படின்ட்டான் பாருங்க.
பவுடர் போட சொன்னா மந்திர பவுடர்.
ஏப்பா பவுடர் தான்ப்பா போட சொன்னேன் நானு, நீ வாட்டி வேற எதுவும் போட்டு விட்டுறாதீங்க. சரிங்களா? Are you ready?